சட்டம் பேசுறீங்க இல்ல, எல்லாரும் எப்படி நடத்துனியா? எங்களை இருக்கும்போது எப்படி நடத்துனியா? வேற யாரையாச்சும் இருக்கும்போது எப்படி நடத்துனியா? அப்ப என்னன்னு கேட்டா பேச சட்டம் இடம் இல்லை. ஏன் அவங்களுடைய இவ்வளவு வந்த வாழ்க்கை எங்க சொல்லிவிட்டால் நாரி போய்விடும், உலகம் காய் துப்பும் என்பதற்காக வேண்டி என்ன செஞ்சாங்க? பேசவே கூடாது, கோஷம் போடவே கூடாது அல்லன்றீங்க. அதை எதிர்த்ததுக்காக வேண்டி தடியடி 3 தடவை. அதை என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அந்த பெயர்ல வருது லேசான பேப்பர் செய்தியில அறிக்கையில சும்மா லேசான ஒரு பலப்பிரயோகம் செய்து கலைத்தோம். எங்க லேசான எங்க கலைச்சி நீங்க? நாங்க போவே இல்லையா? நீ 200 இருக்கும்போது அடிச்ச, அப்புறம் 2000 வந்துச்சு, கலைய வாசிங்க கூடுங்கம்மா. அது நீ அடிச்ச பிறகு யார கலைஞ்சா? பொம்பளை கலையிலேயே அராஜகம் ஒழிகன்னு பேச மாட்டாங்களே. பேப்பர் அறிக்கை விடுறாங்க, லேசான தள்ளி விட்டாங்க. அவங்கள தள்ளி லேசான ஒரு வழக்குரோகம் செய்து அவங்கள சரி பண்ணி சமாளிச்சிருவோம் என்று உயர் அதிகாரி பேட்டி கொடுத்து பேப்பர்ல வருது. இந்த மாதிரி லேசானதை பாருங்க, லேசான பலப்பிரயோகம் 3 மாதத்திற்கு அவருக்கு வேலை செய்ய முடியாது, கை எலும்பு முறிந்து விட்டது. லேசா கையில எலும்பு முறிகிறதா இருந்தா எவ்வளவு வெறி பிடித்து அடித்திருப்பாய். சாதாரண அடிக்கிறதா இருந்தா இந்த கையில அடிச்சிருக்கிறிய மண்டை இருந்தா எங்க ஊனமுற்றாள் அவரை மூஞ்சில கொடுத்து அடி. சின்ன பையனை அடிச்சிருக்காங்க, சின்ன பையனை பாருங்க, மூக்குல அடி வருது, மூக்கு மண்டையில் அடிக்கலாமா? நான் கேட்கிறேன், உன் போலீஸ் லத்தி சட்டத்துல முகத்துல அடிக்க இடம் இருக்கா? மூஞ்சில மூக்குல எப்படி அடிச்ச? யார் ஆர்டர் பண்ணா? எந்த அடிப்படையில செஞ்ச? லேசான பதப்பிரிவு எதுக்கு? பஸ்ஸை உடைக்கல, காரை உடைக்கல, சேதப்படுத்தல, கோஷம் போட்டுட்டு தான் ஏறுவோம், கோஷம் போட்டு தான் ஏறுவோம். இதை சொன்னதற்காக வேண்டி எத்தனை பேர் அடி, எத்தனை பேருக்கு மொத்தம் 27 பேரையும் போய் பார்த்துட்டு வந்திருக்க நிர்வாகிகளை வீடு வீடா போய் 27 பேரை அடிச்சிருக்கிற. அப்ப நீ அடிச்சா உனக்கு ஒண்ணு, உனக்கு தான் கேவலம், உனக்கு தான் அவமானம், உன்னையத்தான் உலக காரி துப்பும். எதுக்கு இந்த தடியடி நான் கேட்கிறேன்? அப்ப இந்த மாதிரியான ஒரு, அதை விட முக்கியம் என்ன தெரியுமா? தடியடி நல்லா கவனிங்க, வெறி பிடிச்சுதான் செஞ்சாங்க என்பதற்கு யார் அடிப்பாங்க? ஒரு பீஸ் அதுக்குன்னு ஆளுக்கணும் அடிக்கணும்னு வச்சிருப்பாங்க. அதிகாரிகள் தெரியாம நின்றுக்கிறாங்க சொல்லிவிட்டு, அதுல சொல்லி நிக்க மூஞ்ச காட்டியே நிற்பாங்க. இங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு ஏசி, ஒரு பேர் என்னங்க, கிருஷ்ணசாமி, இந்த அயனாவரம் ஏசி, ஏசிங்கிற எவ்வளவு பெரிய கிரேடு, அவர் லத்தி எடுத்து நடிக்கிறாங்க. போட்டோ இருக்குதுங்க, வீடியோ ஆதாரம் இருக்குங்க, செல்போன் எடுத்து வச்சிருக்கோம். அப்ப அயனாவரத்துடைய ஏசி என்ன பண்றாரு? ஏசியுடைய ரேஞ்சு என்ன? தடியை எடுத்துக்கிட்டு சாதாரண கான்ஸ்டபிள் அளவுக்கு போய் அடிக்கிறதுனா வெறி பிடிச்சி அதுக்கு வந்திருக்காங்க. எங்களுடைய போராட்டத்துக்கு வந்து முற்றுகை தான் வந்திருக்கிறோம். அவ்வளவு பெரிய படை எதுக்கு வச்ச?
அமெரிக்காவுக்கு எதிர்த்து நடத்தின போராட்டத்தில் படையை குவிக்கல. அட ஜூலை 4 10 லட்சம் மக்களை கூட்டினமே, போலீஸே காணா. எங்களுக்கு பாதுகாப்பு தர வந்தியா? பாதுகாப்பு தர பெண்கள்லாம் வர்றாங்களேன்னு நான் உன்னை கேட்கவும் இல்லை. இப்ப சொல்றேன், இந்த கூட்டம் நடக்கும் போது அதிகமான போலீஸ் பாதுகாப்பு தர இயலாதுன்னு சொன்னாங்க. சரின்னு சொன்னோம், எழுதிதாங்க. எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு தேவையில்லைன்னு எழுதி கொடுத்து நடத்திட்டு, எழுதி கொடுத்து நடக்கிறதுக்கு மூணு போலீஸ் போட்டுக்கிறியே, வேணா எதுக்கு போலீஸ் எங்களுக்கு? அப்ப அந்த தடியடி நடத்துறதுக்கு வந்த காரணத்தினால சொன்ன உடனே தடியடிக்குன்னு ஒரு குரூப்பை ரெடியா நிப்பாட்டி வைத்துக் கொண்டு பாச தெரியாம கொண்டாந்து விட்டு அவன் மூஞ்சி வரேன் அந்த மாதிரி ஆட்களை கொண்டாந்து விட்டு அடிக்கிறவனுக்கு அதிகாரிகளுக்கெல்லாம் நேம் பிளேட் பேச்சு இல்லை. எந்த டியூட்டியில இருக்கிறாலும் என்ன செய்யணும், அவர் யாருன்னு காட்டக்கூடிய பேச்சு அணிஞ்சிருக்கனே, எவன் அப்பதான் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும், அப்ப புகார் கொடுக்க முடியும். அடிக்கிற ஆட்களுக்கு வந்து பேரும் இல்லை, பேச்சு மூலம் ஒண்ணும் இல்லை. அந்த மாதிரி வந்து நின்று அடித்தார்கள் என்றால் அப்ப என்ன நோக்கம், என்ன சதி, திட்டமிட்ட சதி, கடுகளவு கூட சந்தேகம் இல்லாமல் அடிச்சே ஆக வேண்டும். இவன் ஒண்ணும் செய்யாட்டாலும் அடிக்கணும், 4 பேர் மண்டை உடைக்கணும். முஸ்லீமுக்கு அந்த அமெரிக்க தூதரகத்தை தாக்கினான்ல, அதுக்கு பாடம் கற்பிக்கணும். அனைத்து அமைப்புகளும் சேர்ந்து போராட்டம் பண்ணாங்கல்ல, அதுக்கு வந்து பதிலடி கொடுக்குறாங்க. அந்த ஊர் பதிலடி நடக்கும்போது பதிலடி கொடு. அதுல ஒரு அமெரிக்கா தூதர் தாக்குனதுக்கு அமைப்புகளுக்கு சம்பந்தம் இருக்குதா? அமைப்புக்காரன் எங்கேயோ போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறான், அங்கிருந்து வந்தவன் முடிச்சு இறங்கி தாக்கி இருக்கிறான். எந்த அமைப்புக்கும் திட்டமிட்டு செஞ்சது இல்லை. அதுக்காக வேண்டி என்ன நினைக்கிறாங்க, முஸ்லீமுக்கு பயத்தை உண்டாக்கணும். அது எடுக்கப்பட்டிருக்க முடிவு. அரசாங்கத்தில் என்ன முடிவு எடுக்கப்பட்டிருக்கு? முஸ்லீமுக்கு பயத்தை காட்டணும், அச்சுறுத்தலை உண்டாக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் இது நடத்தப்பட்டது என்பதற்கு இவ்வளவு ஆதாரங்களை நாங்கள் வைத்திருக்கிறோம். அடுக்கடுக்கான சான்றுகள் கைவசத்தில் இருக்கிறது. அப்ப இவ்வளவு பெரிய கொடுமை நடந்த பிறகு நம்ம எப்படி நடப்பது? நல்ல மனசுல வைத்துக் கொள்ளுங்கள். இது ஆரம்பம். சோதித்து பார்க்கிறார்கள், நம்மை டெஸ்ட் பண்ணுகிறார்கள், நம்மளை வந்து இவங்க எந்த அளவுக்கு நிக்கிறாங்கன்னு பார்ப்பதற்கு சோதனைகளை நம்ம இறக்கி இருக்கிறார்கள். அப்ப இதுல கண்டும் காணாம நம்ம இருந்தா ஒரு ஊர்லயும் நம்ம கோரிக்கை எழுப்ப இல்லை. தண்ணி வரலைங்கிறதுக்காக போய் நீங்க ரோட்ல உட்கார்ந்தாலும் பின்னி எடுத்துருவான். முஸ்லீமா இருந்தால், நீங்கள் முஸ்லீமாக இருந்தால் மின்சாரத்துக்கு போராட முடியாது, உங்க உரிமைக்கு வாய் திறக்க முடியாது. முஸ்லீம்னா அடி. இந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் அது என்ன செய்தியை சொல்லும்? அந்த அடிக்கடி உலகம் பூரா பார்க்கிறான், யூடியூப்ல எடுத்து நம்ம மக்கள் பரப்புறான், எக்கச்சக்கமா பரப்பி விடுறான், எல்லா மீடியாக்களும் மக்கள்கிட்ட கொண்டு போகிறது, உலகத்தில் 50 பேரும் பார்க்கிறான். அப்ப ஒவ்வொரு மாவட்டத்திலுள்ள எஸ்பிக்கு என்ன தகவல், அது டிஎஸ்பிக்கு என்ன மெசேஜ், அங்க உள்ள ஐஜிக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறீங்க? பின்னி எட்டு செந்தில்குமார் கையை வச்சோமா, அடிச்சாங்க செஞ்சோமா, கிரிய நடவடிக்கை எடுத்தோமா, அது மாதிரி உனக்கு ஒண்ணும் செய்ய மாட்டோம். அடி லைசன்ஸ் சிக்னல் கொடுக்குறாங்க. எப்படி இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காவிட்டால் என்ன சொல்றீங்க? ஒரு ஊர்ல நீங்க குரல் எழுப்ப இயலாது, ஒரு ஊர்லயும் போராட்டம் பண்ண இயலாது, ஒரு ஊர்லயும் நியாயம் கேட்க இயலாது. இன்னும் சொல்ல போனால் ஒண்ணுமில்லாத சொல்லி வீடுகள்ல நள்ளிரவிலே மறுபடி புகுந்து அராஜகம் செய்வார்கள். மற்ற மக்கள் மத்தியில முஸ்லிம்கள் தான் கெட்டவங்கிற எண்ணத்தை விதைப்பார்கள். ஒரு நேரம் இருந்துச்சாங்க கலைஞர் ஆட்சியில முஸ்லிம் பெண்கள்லாம் போனார்களே, ஆனால் குண்டு வச்சுக்கிறீங்களான்னு என்ன செஞ்சான்? புர்காவை கலட்டி சோதனை பண்ணான். பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம், ஒரு அந்த காலத்து பஸ்ல இறங்கினா பொருள் பாதுகாப்பு அறைன்னு வச்சிருப்பான். அதுல பெட்டை வச்சுட்டு பாத்ரூம் போறதுக்காக கொடுப்போமா? வாய் பெட்டி வாங்க முஸ்லீம்ல வாங்க மாட்டோம். நானே அந்த அனுபவத்துக்கு ஆளாகி இருக்கிறேன். பெட்டியை கொண்டு போய் ஒரு பாத்ரூம் போறது கொடுத்துட்டு போவோம்ல, பொருள் பாதுகாப்பு அறைன்னு வச்சிருப்பாங்க. கொடுத்து டோக்கன் வாங்கிட்டு போய் பாத்ரூம் வந்து போயிட்டு பெட்டி எடுக்க வருமா? இந்த கொஞ்ச நேரம் ஜாமான வச்சா குண்டு வச்சிருக்கீங்க, உள்ளுக்கு பாம்பு வச்சிருக்கீங்க பெட்டியில என்று கருணாநிதி ஆட்சியில உண்டாக்கினார்கள். ஆயிஷா வெடிகுண்டு, மனித வெடிகுண்டு தீவிரவாதி ஆயிஷா நடமாடுகிறார், எங்க வேண்டாலும் வெடிக்கலாம், எப்படிப்பட்ட விரைவு ஏற்படலாம் பயம் காட்டி முஸ்லீம்கள் போனால் இது ஆயிஷாவா இருக்குமோ, அது ஆயிஷாவா இருக்குமோ என்று பார்க்கிறவனுக்கெல்லாம் சந்தேகம். ஒரு மஞ்சள் பைய தூக்கிட்டு முஸ்லீம் போக முடியாது. என்ன வச்சிருப்பான்? டிபன் பாக்ஸ் குண்டா, சைக்கிள் என்ன குண்டா, அவங்க பல பல பேர்கள் வந்துடும். இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சே. அதை வரலாறை திரும்ப கொண்டு வருவதற்கு இந்த வேலையை அந்த நிலைமை ஏற்படுத்தி பயந்து பயந்து நீ வாழ வேண்டும். சுதந்திரம் அடையும் பொழுது எப்படி இருந்தோம்? நாடு சுதந்திரம் அடையும் பொழுது பாகிஸ்தானை பிரிச்சுட்டு போயிட்டானா நமக்கு சம்பந்தமே இல்லை. அவன் பிரிச்சுட்டு போயிட்டான், நம்ம பிரிச்சு கேட்கவும் இல்லை. அதை நம்ம மேல போட்டு ஏதாவது கேட்டாலே பாகிஸ்தான போவோம் அப்படி அடக்கி அடக்கி வச்சான். வாயை மூடிக்கிட்டு இருந்தோம். 90கள்ல தான் எந்திரிச்சு குரல் கொடுக்க ஆரம்பிச்சோம், கத்த ஆரம்பிச்சோம், பேச ஆரம்பிச்சோம். அதனுடைய விளைவு நூற்றுக்கணக்கான இயக்கங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அன்னைக்கு பேச முடியாத காலத்துல களத்துல இறங்கணும், பேசினாலே தடை என்கிற ஒரு அச்சுறுத்தல் இருக்கும்பொழுது இறங்கணும். பயம் தெளிந்து பெண்களுக்கு வீரம் பிறந்து இன்றைக்கு நியாயம் கேட்க வந்த உடனே இதை ஒடுக்கி ஆக வேண்டும். முஸ்லீம்கள் ரொம்ப தைரியம். எதுக்கு தைரியம் பண்றோம்? குண்டு வைக்க தைரியமா? யாரை அடிக்கிறது தைரியமா? நியாயம் கேட்கறதுக்கு தைரியமா வர்றோம். இதை பொறுக்க முடியாமல் சோதித்து பார்க்கிறார்கள். இதற்கு பதிலடி கொடுக்க வேண்டுமா இல்லையா சொல்லுங்க. இதை சகித்துக் கொண்டு இருந்தால் எந்த முஸ்லீமாவது வெளியே நடமாட முடியுமா? அப்ப நம்ம என்ன செய்யறோம் என்று கேட்டால், இதற்கு பலகட்ட போராட்டங்களை நாங்கள் கையில் எடுத்துக்கிறோம். நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் ஓய மாட்டோம். ஒன்னு எடுத்தோம் என்று சொன்னால் அதை கடைசி வரைக்கும் கொண்டு போவோம்.
மனித முதல்ல சட்டப்படி நீதிமன்றங்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்குரிய எல்லா வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது. சுப்ரீம் கோர்ட் நீதிபதி வரைக்கும் இந்த மெசேஜ் போய்விட்டது. ஹைகோர்ட் நீதிபதிக்கு போயிருக்கிறது. மனித உரிமை கமிஷனில் நேரடியாக சந்தித்து இந்த அக்கிரமத்தை எல்லாம் புள்ளி விவரங்களோட புகைப்பட ஆதாரங்களோட இந்த அதிகாரிகளுக்கு எதிராக நாங்கள் கொடுத்து பல முறை தாக்குவோம். நீங்க ஒரு கைது தான் பண்ணுவீங்க, தடியடி தான் செய்வீங்க. நாங்க நடத்துற பல முனை தாக்குதல், உங்களுடைய சட்டையை கிழிக்கக்கூடிய தாக்குதல், உங்களுடைய காக்கி சட்டையை கலட்டக்கூடிய தாக்குதல். அப்ப மனித உரிமை கமிஷனுக்கு போயிருக்கிறோம், சிறுபான்மை கமிஷனுக்கு போக போறோம் டெல்லிக்கு. இன்னும் பலவிதமான முயற்சிகளை சட்டப்படி உங்களுக்கு எதிராக செய்து கொண்டே இருப்போம். நிற்கிற வரைக்கும். ஜெயலலிதாவுக்கு கேள்வி வரும், ஹோம் செக்ரட்டரிக்கு வரும், டிஜிபி கொஸ்டின் வரும், நீதிமன்றத்துக்கு பதில் சொல்லணும் கமிஷனருக்கு வரும். பல முறைகளில் நீங்கள் விசாரிக்கப்பட இருக்கிறீர்கள். இதை லேசில் விட மாட்டோம். அடுத்து என்ன, முதல் கட்டமாக நாம் போராட்டத்தை பல வகையா பிரிச்சிருக்கிறோம். இவர்கள் ஒரு போராட்டத்தில் செய்யுமான நம்பிக்கை இல்லை நமக்கு. முதல் கட்ட போராட்டம் ஒன்று அறிவிச்சிருக்கிறோம். என்ன போராட்டம்? நீ என்ன சொல்ற? அனுமதி இல்லாமல் கூடினால் பேச விட மாட்டோம், வரும்போதே கைது செய்வோம். இதெல்லாம் பாலிசி. அந்த திருவல்லிக்கேணியில முற்றுகையிட சென்றதற்காக வேண்டி எங்களை கோஷம் போடக்கூடாதுன்னு, எதிர்த்து பேசக்கூடாதுன்னு சொன்ன, ஒரு அரை மணி நேரம் குரல் எழுப்பக்கூடாதுன்னு சொன்ன. அப்ப அது சொன்னதுல என்ன சொல்ல வர்றேன்னு கேட்டா, தடையை மீறி ஏதாவது நடத்தீர்கள் என்று சொன்னால் புடிச்சு உள்ளே போடுவோம். இதுதான் உங்க பாலிசி. இந்த பாலிசிக்கு பதிலடி கொடுப்பதற்காக வேண்டி புடிச்சு போடு பார்ப்போம், புடிச்சுதான் போடணும் என்பதற்காக வேண்டி ஒரு போராட்டம். என்ன போராட்டம்னா, ஃபர்ஸ்ட் போராட்டம் சிறை நிரப்பும் போராட்டம். சிறை நிரப்பும் போராட்டம் என்றால் என்ன? நாங்க வருவோம், பேசவே மாட்டோம், சிறை தூக்கிட்டு போ, தடையை மீறி ஒன்றும் செய்ய முடியல, தடை மீறி நடத்துறோம், மைக் வைக்க கூடாது, பேசக்கூடாது. 1 லட்சம் muslims அதே திருவல்லிக்கேணி அந்த இடம், எந்த இடம் அது? விருந்தினர் மாளிகை கிட்ட தான் இடம் கொடுத்த. அந்த விருந்தினர் மாளிகையில 1 லட்சம் muslims, 50,000 ஆண்களும் 50,000 பெண்களுமாக 1 லட்சம் பேர் வருவோம். கைது செய்வதை தவிர வேற ஒண்ணு செய்யக்கூடாது. எவ்வளவு உனக்கு புழலை வச்சு எல்லாத்தையும் காலி பண்ணி வச்சுக்க, 15 நாள் ரிமாண்ட் பண்றது நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரா வருவோம். தயாரா வருவீங்களா?
சிறை நிரப்பும் போராட்டம் என்று அறிவித்து சிறையில் தான் நீ அடைக்க வேண்டும். 2 நாள் ஆனால் நகர மாட்டோம். 2 நாளாகும் 1 லட்சம் பேர் கைது பண்ணணும்ல. இப்ப உனக்கு ஒரு கஷ்டம் இல்லாம இருக்க எல்லா விவரத்தை சொல்லிடுறோம். 1 லட்சம் பேருக்கு எத்தனை வாகனம் ரெடி பண்ணிக்க, 1 லட்சம் பேர் அடைக்கிறதுக்கு எத்தனை ஜெயில்கள் எல்லாத்தையும் காலி பண்ணி வச்சுக்க. விளையாட்டுக்கு சொல்லல, thowheed jamath எடுத்தா சொன்னபடி செய்யும். அப்ப நீ கைது பண்ணத்தான் வாயை திறக்க கூடாதுல, செய் இப்ப செய் என்று காட்டி உன்னுடைய சிறைச்சாலைக்கு நாங்க பயப்பட மாட்டோம் என்று சொல்லக்கூடிய வகையில ஃபர்ஸ்ட் போராட்டமாக வர்ற வியாழக்கிழமை, வருகிற வியாழக்கிழமை ரொம்ப டைம் தேவையில்லை. வெளி மாவட்டங்கள்லாம் SMS போட்டோம். என்ன போட்டோம்? போராட்டத்துக்கு தான் வர வேண்டும், கூட்டத்துக்கு வர வேண்டாம். நம்ம போட்டோம், எங்க தலைமையிலிருந்து போட்டோம். சென்னையில் வந்தா போதும், வெளி மாவட்டத்தில் வர வேண்டாம், கூட்டத்திற்கு போராட்டத்திற்கு வாருங்கள். இது உள் மாவட்டம் தான் போட்டோம். வழங்குதா? அவன் வரவு ரெடியா இருக்கிறான். அப்ப சொல்லி 1 லட்சம் 1 லட்சம் குறையாது. 1 லட்சம் முஸ்லீம்களை நிச்சயமாக நாங்கள் திரட்டுவோம். 1 லட்சம் பேரையும் சிறைக்குத்தான் நாங்கள் செல்வோம், வேற ஒண்ணுமே செய்ய மாட்டோம். இந்த போராட்டத்தை அறிவித்து அந்த வியாழக்கிழமைக்கு உள்ள இந்த 2 பேருமே நடவடிக்கை எடுத்தால் 3 பேர், 2 ஏசி தடியடி நடத்தினார்ல தெறிப்பிடித்து, அந்த ஏசியும் இந்த சம்பவத்தில் உள்ள 2 ஒரு ஏசிடிசியை சேர்த்து 3 பேர் மீதும் நடவடிக்கை எடுத்துட்டீங்கன்னு சொன்னா வியாழக்கிழமை போராட்டம் இல்லை. அப்படி இல்லைன்னு சொன்னா நாங்கள் கைதாக தயாரா வருவோம். வரும்போது கைது பண்ணுவதற்கு பதிலாக நீ தடியடி நடத்தியா நடத்திய, ஒரு ஆள் நகர மாட்டோம், அசைய மாட்டோம். முதல் அடியை வாங்குறதுக்கு நாங்க நிற்போம் தலைவர். முன்னணி நின்று உன்னுடைய அடி கைது எல்லாத்தையும் தாங்கிக் கொண்டு நாங்கள் களமிறங்கி அறிவித்திருக்கிறோம். இந்த வியாழக்கிழமை போராட்டத்துக்கு தீர்வு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அப்ப நாங்க முடிவுக்கு வந்துருவோம். இது சிஎம் சொல்லிதான் நடக்கிறது, இது ஹோம் செக்ரட்டரி சொல்லிதான் நடக்கிறது, இது டிஜிபியுடைய ஆட்சியோட நடக்கிறது என்ற முடிவுக்கு வந்து அந்த முற்றுகை அறிவிப்போம். எந்த முற்றுகை? முதல்வர் முற்றுகை அறிவிப்போம். அந்த போராட்டத்தில் அறிவிப்போம். அந்த முற்றுகை எப்படி இருக்கும் என்றால், அதையும் சொல்லிடுறேன், உங்களுடைய ஆசையெல்லாம் நிறைவேற்றுகிற விதமாக இருக்கும். முற்றுகைன்னு எங்கேயோ 7 கிலோமீட்டருக்கு அப்பால் நின்று கொண்டு அந்த முற்றுகையா இருக்காது, அடையாள முற்றுகையா இருக்காது. நீ தடியடிதான் நடத்தணும் என்கிற முற்றுகையா இருக்கும். நீ துப்பாக்கி எடுத்து சுடணும் என்கிற முற்றுகையா இருக்கும். அது உனக்கு முடிவை எழுதும்.
கோழை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறியா? இந்த சமுதாயத்தை இழித்தவாய் சமுதாயம் நினைத்துக் கொண்டிருக்கிறியா? நாங்க வந்து நாங்கெல்லாம் பொது வாழ்க்கை வேணாம், நான் போயிட்டேன், எனக்கு பொறுக்க முடியல, நானும் வழியை தேடி கொடுத்தேன். நாம வேலை ஒன்று போய் பொறுக்க முடியல ஒவ்வொரு முஸ்லீமுக்கும். நாங்களெல்லாம் சொந்த வேலையை பார்க்கலாம், எல்லாம் உருவாயிட்டாங்க என்ற அளவுல போனால் கூப்பிட்டு கொடுக்குறோம், விடாது, விடக்கூடாது. இப்படித்தான் ஒவ்வொரு முஸ்லீமும் இருக்கிறான். அப்ப உங்களுடைய அடக்குமுறைக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன். ஞாபகத்தில் வச்சுக்கிறேங்க. வியாழக்கிழமை எத்தனை மணிங்க? 11 மணி. வியாழக்கிழமை காலை 11 மணிக்கு சிறை நிரப்புவதற்காக 1 லட்சம் முஸ்லிம்கள் வருவீர்களா? எது நடந்தாலும் அசையாமல் நிற்பீர்களா? கைது செய்வதை தவிர வேறு எதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதை நாங்கள் உங்களுக்கு அறிவித்து விடுகிறோம். அதுக்குள்ள இதை ஒரு அதிகாரி நடவடிக்கை பெரிய விஷயமா இல்லை. பேப்பரை படிச்சீங்கன்னா இன்னைக்கு அந்த அதிகாரி மாற்றம், அந்த அதிகாரி மாற்றம், அவர் சஸ்பெண்ட் போடுறீங்க. ஒண்ணுமில்லாத உருப்படாத உலகம் தெரியாத காரணத்துக்கெல்லாம் ஒரு நாளைக்கு 50 பேரை கொண்டாடுறீங்க. இது எவ்வளவு பெரிய மேட்ரு. ஒரு சமுதாயத்தை தீவிரவாத முத்திரை குத்தி ஒட்டுமொத்த, இன்னும் சொல்றேன், நம்மோட கருத்து வேறுபாடு உள்ள எத்தனை இயக்கங்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் நம்ம விஷயத்துல வேறமா நடப்பார்கள், நம்ம அவங்க விஷயத்துல வேறமா நடப்போம். ஒரு இணக்கமா இருக்க மாட்டார்கள். அனைத்து முஸ்லிம் இயக்கங்களுமே இதை பார்த்துட்டு என்ன நடந்துச்சு தடியடிக்கு, எப்படி மாறி ட்ரெண்டு, ஒட்டுமொத்த முஸ்லீம் நாட்டில் மாறி thowheed ஜமாத் மேட்ரு இல்லை. இப்ப அந்த மக்கள் பிற இயக்கத்துக்காரன் பார்த்தா என்னோட சும்மா நிக்கிறாங்க, ஒரு கல்ல உடலை ஒரு பச உடைக்கல, பொம்பளை நிக்கிறாங்க, இதுக்கு ஏன்டா கூட அடிக்கிறாங்க என்று சொல்லி நாட்டில் உள்ள ஒரு முஸ்லீம் இல்லாமல் எங்களுடைய எதிரிகளாக நீங்க நினைக்கிற இயக்கங்கள் உள்பட அனைவரும் இதை கண்டிக்கிறான், அனைவரும் SMS போடுறான், அனைவரும் கூட்டாக இருந்து இந்த கொடுமையே, இது அனைவருக்கும் உள்ள எச்சரிக்கை, இது அனைவரையும் பாதிக்கக்கூடிய விஷயமாக நீங்கள் இப்ப தள்ளி இருக்கிறீங்க. ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் ஒரே மாதிரி சிந்திப்பது என்பது சில நேரங்களில் தான் நடக்கும், மிக அரிதாகத்தான் நடக்கும். ரொம்ப இடைவெளிக்கு பிறகு ஒரு பாபர் மசூதி நடந்தது, எல்லாம் ஒரே மாதிரி 98 நடந்தது. அதுக்கு பிறகு நீ தமிழ்நாட்டில் எல்லா முஸ்லீமும் ஒன்றை தப்புன்னு சொல்றாண்டா இதான், எல்லா முஸ்லீமும் சேர்ந்து இது அநியாயம், இது அக்கிரமம் என்று அனைத்து முஸ்லிம் இயக்கங்களும் சேர்ந்து சொல்ற அளவுக்கு ஒரு கேவலத்தை, ஒரு இழிவை நீங்கள் சுமந்திருக்கிறீர்கள். அதே நேரத்தில் இதுல ஒண்ணு தெளிவா சொல்றேன், இது அரசு அதிகாரிகள் அனைவரையும் நாங்கள் குற்றம் சொல்ல மாட்டோம். குறிப்பிட்டவர்களுக்கு உள்ள நாங்கள் செஞ்ச விமர்சனங்கள் எல்லாம் இது கவுண்டர் கொடுத்து பயனடிக்கலாம் சொல்லல. நமக்கு எதை பற்றியும் பயம் இல்லை. என் மீது நான் பேசியதுக்கு எத்தனை வழக்கு போட்டாலும் அதை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
உண்மையை சொல்றதுக்காக நாங்கள் நிஜமாக நல்ல அதிகாரிகள் இருக்கிறார்கள். நாம் அந்த 3 பேரை டார்கெட் வச்சுதான் பேசுகிறோம். 3 பேர் தான் இப்படி நடந்தார்கள். இது அரசாங்கமே காரணமாக இருக்குமே ஆனால் அரசாங்கத்தை பக்கம் திருப்பி விட்டுருவோம், அவ்வளவுதான். இந்த அதிகாரி தூண்டப்பட்டாரா, ஜெயலலிதா சொல்லித்தான் செஞ்சார் என்று சொன்னால் நாங்கள் இலக்கை மாற்றிக் கொள்கிறோம். அதனால வந்து இந்த 3 அதிகாரியை சொன்னதுனால போலீஸையே தாக்கம் நினைத்துக் கொள்ளாதீர்கள். போலீஸ் மீது எங்களுக்கு நல்ல மரியாதை இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த கூட்டத்தை அனுமதி கொடுத்துக்கிறீங்க, காவல்துறை கண்டித்து aarbattam சொல்றோம். எவ்வளவு கேட்டீங்க, நாங்க நடத்தி தான் தீர்வோம் என்ற பிறகு காவல்துறை அனுமதி கண்டித்து aarbattam என்பதை இந்த இடத்துல அனுமதித்து இருப்பதில் இருந்து நல்ல அதிகாரிகள் இருக்கிறார்கள். இதுல இது ஒரு போராட்டமும் ஆகியிருக்கும், இப்போ கைதாகிற நிலைமை உண்டாகிருக்கும். ஆனால் அதிகாரிகள்ல உணர்வுல சொல்லிட்டு போங்க, அவங்களுக்குள்ள கத்தக்கூடாதுன்னு சொன்ன அதிகாரிகளையும் பார்க்கிறோம். உங்க கருத்தை சொல்லுங்க, எப்படி வேணாலும் பேசிட்டு போங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உரிமை கொடுத்த அதிகாரிகள் இருக்கிறார்கள். அது உண்மை என்று இருக்குமே ஆனால் இந்த அதிகாரிகள் மட்டும்தான் சம்பந்தப்பட்டவர்கள், மேலே உள்ளவங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்று இருக்குமே ஆனால் இந்த 3 பேருக்கு சரியான பாடம் கற்பீங்க. 3 பேருமே நடவடிக்கை வியாழக்கிழமைக்குள்ள நீங்க நடவடிக்கை பெரிய விஷயம் கிடையாது. பெரிய ஃபைல் மூவ் அதெல்லாம் சும்மா சொல்றது, அதெல்லாம் நிறைய ஃபைல் மூவ் ஆகணும், பெரிய விஷயம், அதெல்லாம் ஒரு அதிக நடவடிக்கை சாதாரண விஷயம், அதெல்லாம் சும்மா சொல்றது. அரசாங்கம் நினைச்சா 2 செகண்ட் டிஜிபி மாத்தலாம், 3 செகண்ட்ல கமிஷனர் மாத்தலாம். ராத்திரி கமிஷனர் படுப்பாரு, காலைல பேப்பர் மாதிரி தெரிஞ்சுக்கிறாரு, நம்ம கமிஷனர் இல்ல. என்ன யாருக்கு சொல்றீங்க ஃபார்மாலிட்டி? ஃபார்மாலிட்டி எல்லாம் கரெக்டா நடக்கக்கூடிய நாடுகளுக்கு சரி, நம்ம நாட்டுல அது இருக்குது. நினைச்சா டிஜிபி எந்திரிப்புமா தெரியாது. டிஜிபியா படுக்கிறவரு காலையில நம்ம டிஜிபியா, கமிஷனரா படுக்கிறவர் காலையில கமிஷனரா, ஏசி ஏசி ஒருத்தருக்கு உறுதியே கிடையாது. அப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல எங்களுடைய மானம் சம்பந்தப்பட்ட விஷயம், எங்கள் மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம், எங்களுடைய மனித உரிமை அவ்வளவு மீறி இருக்கிறீங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயம், அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்தவர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு தான் கூட்டினாங்க இந்த கூட்டம். காசு கொடுத்து கூட்டல, மழைன்னு தெரிஞ்சு வந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. மழையை பார்த்தவன அதிகாரிகள் மூஞ்சில அப்படி அவ்வளவு சந்தோஷம். என்னது எவ்வளவு சொல்லி கேட்டு நிப்பாட்டல, மழை நிப்பாட்டிடும், மழை பேஞ்சாலும் நடக்கும் அறிவிச்சோம். உண்மையிலே மழை கொட்ட ஓட்டுன்னு கொட்டினாலும் நாங்க நடந்திருக்க மாட்டோம். இதை விட்டு விலகக்கூடாது. மழையை நனைஞ்சுக்கிட்டு பேசுற குடையெல்லாம் இருக்குன்னா மைக்குக்காக தான் கூட சொல்லிதான் முன்னு மைக்குக்கார வீணாடக்கூடாதுக்காக வேண்டி ஒரு கொடை பிடிப்போமே தவிர நாங்கள் பின்வாங்க மாட்டோம். அப்படி தெரிஞ்சு மழை என்று தெரிந்து மழை சீசன்ல எல்லாம் கிரிக்கெட் பைத்தியத்துக்கு அலைஞ்சு கொண்டிருக்கிற நேரத்துல, டிவியில உட்கார்ந்து நிறைய பார்த்துக்கிற நேரத்துல அனைத்தையும் விட்டுட்டு வந்திருக்கான் என்று சொன்னால் இந்த கூட்டத்தை பாருங்க. உளவுத்துறை அதிகாரி மேடையில் கூட ஏற அனுமதி தரோம், இப்படி ஏறி கடைசி வரைக்கும் பாருங்க, இந்த மாடிகள் ஏறி நின்று பாருங்க. இது மாதிரியான ஒரு கூட்டத்தை தம்பு செட்டி பார்த்திருக்கோமா? இதெல்லாம் எதுக்கு? இது thowheed ஜமாத்துக்கு வந்த கூட்டம் கிடையாது, எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக வந்திருக்கிறாங்க, கொடுமைக்கு எதிராக வந்திருக்கிறார்கள்.
நாங்கள் பாதிக்கப்பட்டதை உணர்ந்து வந்திருக்கிறார்கள் என்று கூறி, வியாழக்கிழமைக்குள்ள நீங்கள் புதன்கிழமைக்குள்ள அறிவித்தீர்களே ஆனால் வியாழக்கிழமை போராட்டம் இல்லை என்பதை அந்தந்த கிளையில் உங்களுக்கு அறிவிப்பார்கள். இல்லை என்று சொன்னால் வியாழக்கிழமை போராட்டம் நடக்கும். அன்றைய தினத்திலேயே முற்றுகை என்றால் நிஜ முற்றுகை, அடையாள முற்றுகை இல்லை, நிஜமான முற்றுகை போராட்டத்தை அறிவிப்போம். அதுவும் சின்ன டைம் கொடுத்து அறிவிப்போம். 2 நாள் அவகாசம் கொடுத்தாலும் எங்கள் மக்கள் வருவார்கள் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்து சில தீர்மானங்கள் செல்வானா தீர்மானங்கள்லாம் வாசித்த பிறகு துவா செஞ்ச பிறகு கலந்துக்கலாம்.
அடுத்ததாக தீர்மானம் மாநில செயலாளர் சாதிக் அவர்கள், அதைத் தொடர்ந்து நன்றி உரையும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு தமிழ்நாடு thowheed ஜமாத்துடைய ஒரு திருமண கூட்டமாக இருந்தாலும், ஒரு பொதுக்கூட்டமாக இருந்தாலும், ஒரு மாநாடாக இருந்தாலும் அதில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும். அதுபோல இந்த பொதுக்கூட்டத்திலும் பல தீர்மானங்கள் இல்லாமல் லோக்கல் பிரச்சனை கிடையாது, மாவட்ட பிரச்சனை கிடையாது, மாநிலம் தழுவிய பிரச்சனை கிடையாது, இந்திய லெவலில் ஒரு பிரச்சனை இங்க பேச போறதில்லை. ஒரே ஒரு தீர்மானம் மட்டும்தான். இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக அரசு அதிகாரிகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரே ஒரு தீர்மானம் மட்டும்தான். அது என்ன தீர்மானம்னா, பொய் வழக்கு போட்டும் நள்ளிரவில் கைது செய்து முஸ்லிம் பெண்களை இழிவுபடுத்தி பேசிய உச்ச நீதிமன்ற நெறிமுறைகளை மீறிய போலீஸ் அதிகாரிகள் திருவல்லிக்கேணி சரவத்தினுடைய டிசி கிரி மீதும், திருவல்லிக்கேணி ஏசி செந்தில் குமரன் மீதும், அயனாவரம் ஏசி கிருஷ்ணசாமி மீதும் நடவடிக்கை எடுக்க கோரிதான் இந்த ஒற்றை கோரிக்கை. இந்த ஒற்றை கோரிக்கை நிறைவேறாத பட்சத்தில் வருகிற வியாழக்கிழமை 3ஆம் தேதி விருந்தினர் மாளிகை சேப்பாக்கத்தில் ஒரு மிகப்பெரிய 1 லட்சம் மக்களை கூட்டக்கூடிய மாபெரும் சேர்ந்திருக்கும் போராட்டம் கலந்து கொள்ளுங்கள்.